இயக்குனர் சீனு ராமசாமி இயக்கத்தில் விஷன் சினிமா ஹவுஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் கோழிப்பண்ணை செல்லதுரை. இந்த படத்துல ஏகன், யோகி பாபு, பிரிகிடா, சத்யா மற்றும் பலர் நடித்துள்ளனர். கோழிப்பண்ணை செல்லதுரை படத்தினுடைய pre release event press meet சமீபத்துல நடந்திருக்கு.
ரொம்ப மகிழ்ச்சியான நேரம் இது. இந்த படம் வந்து ஒரு இயற்கை, அதாவது எல்லாமே இதில் வந்து இயற்கையாக அமைஞ்சுது. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடிலாம் சீனு சார் எனக்கு தெரியாது. ஒரு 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 இன்னொரு டைரக்டர் மூலியமாக அறிமுகமாகறாங்க. நாங்கள் அடுத்து வேறு வேறு பிளான்லாம் போயிட்டுருக்கு, இப்போ அடுத்தடுத்த படங்கள் பண்ணுறது ஜோ முடிஞ்சதுக்கப்புறம்னு. ஆனால் இடையில வந்து ஒரு நாள் சும்மா ஒரு 5 நிமிஷம் ஒரு லைன் தான் சொன்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஒரு கதை வந்து சொல்கிறாங்க. சொல்லும்போது நம்ம டீமாக கேட்டவங்க எங்கள்கிட்ட இந்த ஃப்ரெண்ட்ஸ், ஏகனோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. நம்ம சினிமாவில் வந்து நாங்கள் வெளியில் தெரியலையே ஒழிய கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக நாங்கள் சினிமாவுக்குள்ளே தான் இருக்கோம். என்னென்னா, இப்போ இந்த ஏகன் வந்து அவரோட ஒரு 6வது வயசுலேருந்தே சினிமாவுக்கு தயாராகிட்டு இருந்தார். அவர் 2007 பாண்டியன் மாஸ்டரோட ஸ்டூடெண்ட்டு, 2008 Kala master student, Jayanthi master student. இந்த மாதிரி இந்த சினிமாவில் நடிக்கிறதுக்கு என்னெல்லாம் தேவைப்படுமோ அதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தார். ஒரு ஸ்டேஜில் 2017 பிளாக் ஷிப்னு ஒரு யூடியூப் சேனல் அவருக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான். அந்த யூடியூப் சேனலில் அவர் பின்னாடி இருந்து தான் ஒர்க் பண்ணார். அதான் சொல்கிறேன், நாங்கள் வெளியில் தெரியலையே ஒழிய என்னெல்லாம் சினிமாவில் அவர் நடிகராக வர்றதுக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் கற்றுக்கிட்டே வந்தார். இது இயற்கையாக எப்படி ஆரம்பிச்சதுன்னு தெரியல. சின்ன வயசில் அவருக்கு சினிமா பிடிக்கும், சினிமாவில் நடிக்கணும்னு சொன்னார். நான் என்னோட 2 பசங்களையுமே உனக்கு என்ன பிடிக்குமோ, உனக்கு இட்லி பிடிச்சா இட்லி சாப்பிடு, உனக்கு ஃப்ரைட் ரைஸ் பிடிச்சா ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடு, நம்ம ஆர்டர் பண்ணிட்டோன்றதுக்காக சாப்பிடணுன்னு அவசியம் கிடையாது. அந்த மாதிரி தான் வந்திருக்காங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு கடவுளுக்கு நன்றி. இந்த மாதிரி ஒரு குடும்பத்தை, நல்ல மனைவி, நல்ல அப்பா அம்மா, நல்ல மாமனார் மாமியார், நல்ல பிள்ளைங்க. நான் என்ன பல நேரங்களில் நான் அதை நினச்சி சந்தோஷப்படுவேன். என்னைய மாதிரி ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் நான் பார்க்கல அப்படின்னு நான் நினச்சிக்குவேன். ஏன்னா அவ்வளோ ஹாப்பியாக எங்களோட லைஃப் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி காலகட்டத்தில் இயற்கையாக சீனு சார் வர்றாங்க. ஒரு இயற்கையான படத்தை தேனியில் அற்புதமாக எடுத்து கொடுக்குறாங்க. சக்தி அண்ணன்லாம் கூட ஒரு ஜோ ரிலீஸ்க்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட தெரியாது.
ஒருத்தருங்க நம்மள்ட்ட பழகிட்டாங்க, பிடிச்சி போயிடுச்சுன்னா அவங்க லைஃப் டைமுக்கும் அப்படியே ட்ராவல் பண்ணுற மாதிரி எங்களோட இது போயிட்டுருக்கு. இந்த படம் ஒரு இயற்கையான படம். எப்படின்னா, இந்த படத்தை பார்க்கும்போது பல பேர் பல விஷயங்கள் சொன்னதில்லை. நான் கிட்டத்தட்ட ஒரு 1000 பேருக்கு படம் போட்டு காமிச்சிருப்பேன் இது வரைக்கும். எதுக்குன்னா, தேட்டருக்கு அந்த படம் வர்றதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுக்கிட்டு அதை டைரக்டர்கிட்ட சொல்லி, டைரக்டரும் நிறைய இதில் மாற்றி மாற்றி ஒர்க் பண்ணியிருக்காங்க. கடைசி ஒரு 40 நிமிஷம்லாம் படம் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம வயலில் நெல் தெளிப்போம், நாற்று வளர்ந்துரும். நாற்று வளர்ந்ததுக்கப்புறம் அப்படியே விட்டுற மாட்டோம். அந்த நாற்றை எடுத்து இன்னொரு இடத்துல நடுவோம். அது ஃபஸ்ட்டு 15 நிமிஷம் படத்தில். ஓ, அந்த நாற்றை எடுத்து வயலில் நடுவோம் இல்லையா, அது மாதிரி ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் அடுத்த இடத்துல எடுத்து நடுவாங்க. அதுக்கப்புறம் உரம் போடுவாங்க, தண்ணி ஊற்றுவாங்க, தண்ணி பாய்ச்சுவாங்க. அது வளர்ந்து அந்த அறுவடை பண்ணுற நேரம் வரும்போது அப்படி கருது செழிப்பாக நிற்கும்ல, அப்படி இருக்கும் கடைசி 40 நிமிஷம். அருமையான அறுவடை இந்த படத்துக்கு இருக்குது அப்படின்றது எனக்கு 100% தெரியும். ஏன்னா படம் பார்த்தா அவங்கள்ட்ட பேசியிருக்கேன், அவங்க கூட நடுவில் உட்காந்து படத்தை பார்த்துருக்கேன். எந்தெந்த இடத்துல அழுகுறாங்க, எந்தெந்த இடத்துல சிரிக்கிறாங்க. அவர் உட்காந்துருக்காருல, அவர் சின்ன பையன் ஒருத்தர், வயசு 25ன்னு சொல்கிறாங்க. பட் அவருக்கு வந்து பெரிய இடம் சினிமாவில் இருக்குது. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. எனக்கு என்னன்னு அவ்வளோ அவ்வளோ நல்லா இருக்குது. ஏன்னா பார்த்தவங்க என்கிட்ட சொன்னது, படம் பார்த்துட்டு என்கிட்ட சொன்னதில் அவரை வந்து அவ்வளோ பெருசாக சொன்னாங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்து நிறைய படங்கள் விஷன் சினிமா மூலியமாக பண்ணுவோம். அடுத்து 2 ப்ராஜெக்ட் லைனில் வச்சுருக்கோம். இன்றைக்கி அநேகமாக ஒரு படம் அனௌன்ஸ் பண்ணலான்னு இருந்தோம். இருந்தாலும் நிறைய போட்டு லோட் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணோம். சினு சாரோட கடுமையான உழைப்பு. நைட்டு 12 மணிக்கு எனக்கு பேசுவாங்க. காலையில் 4:30 மணிக்கு பார்த்தா லாஸ்ட் சீன் காமிக்கும். காலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சிடுறாங்க. இந்த மாதிரி கடுமையான உழைப்பை இந்த படத்துக்கு சினு சார் போட்டிருக்காங்க. நம்ம கேமராமேன் அருமையாக இயற்கையாக இந்த படத்தை எடுத்து கொடுத்துருக்காரு. ரகுநந்தன் இருக்கார்ல, அவர் வந்து நான் ஒரு ஜிம் 2-3 ஜிம்மு வச்சுருக்கேன். அதில் ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் வந்து சொல்கிறான், சார் நம்ம ரகுநந்தன் சார் இன்னைக்கு உங்களை பார்க்க வராரு, ஆனால் சொல்ல வேணாம்னு சொன்னார் சார். நான் ரகுநந்தன் சாரை மீட் பண்ணதே கிடையாது. ஆனால் ரகுநந்தன் சாருக்கு என்னைய 10 வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும். 2010லேயே அவருக்கு என்னைய தெரியுமா, எனக்கு அவரை தெரியாது. அவன் ஃபோன் பண்ணி சொன்னான், ஏன்னா அவனுக்கு ஜிம் வச்சு கொடுத்துருக்கேன், அந்த ஜிம்மில் அவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு. அவன் எனக்கு சொல்கிறான், இது வரைக்கும் நான் பண்ண படத்துலேயே எக்ஸ்ட்ராடினரியான ஒரு மியூசிக்கை அந்த படத்தில் கொடுப்பேன் அருள் சாருக்காக. அவர் என்கிட்ட சொல்லலை, அவர் அவன்கிட்ட சொல்லி அவன் எனக்கு சொல்கிறான். இந்த மாதிரி இயற்கையாக நிறைய விஷயங்கள் இந்த படத்துக்கு அமைஞ்சிருக்கு. எல்லாருமே கடுமையான உழைப்பை கொடுத்துருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட சப்போர்ட், ப்ரெஸ் அண்ட் மீடியா உங்களோட சப்போர்ட்டில் இந்த படத்தை எடுத்துகிட்டு போகணும். ஒரு இயற்கையான படம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு குடும்பமாக உட்காந்து இந்த படத்துக்கு, அது வேண்டாம்னா 2 நாள் கழித்து சார் சொல்லுவாங்க, டக்குன்னு வந்துடுது. இல்லை இல்லை சார், இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்துச்சு, அது சொல்லலான்னு பார்த்தா 2 நாள் கழிச்சு சொல்லி. குடும்பமாக உட்கார்ந்து பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வாழ்வியல் படம். அனைவருக்கும் நன்றி. Thank you.